வணக்கம், welcome to Illatharasi Kolam. வாங்க, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஈஸியான சிம்பிளான கோலம் பார்க்கலாங்க. கோலம் போட நேரமே இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு கோலத்தை போடலாம். பார்க்குறக்கு அழகாக அம்சமாக இருக்குங்க. உங்களுக்கு என்னோட இந்த Illatharasi Kolam, easy colour Kolam, சுவை 6 இந்த 3 சேனல் பிடிச்சாலோ சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த 3 சேனல் இருக்கிற வீடியோவுமே உங்களுக்கு கண்டிப்பாக ஏதோ ஒரு விதத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நான் நம்புகிறேங்க. பார்க்கலாங்க இந்த ஈஸி கோலம் எப்படி வரப்போகுதுன்னு.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஈஸியான கோலம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் என்னோடய ஈஸி கலர் கோலம் சுவை 6 சேனலையும் பாருங்கள். அந்த சேனலில் இருக்கிற வீடியோஸும் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அப்படி பிடிச்சதுன்னா என்னோட இந்த Illatharasi Kolam, easy colour kolam, சுவை 6 இந்த 3 சேனலையுமே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப அழகாக இருந்ததுங்க. ரொம்ப சிம்பிளான கோலம். பிகினர்ஸாக இருந்தால் கூட இந்த கோலத்தை ஈஸியாக போடலாம். பார்க்குறக்க அழகாக அம்சமாக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.